எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்மளுடைய கான்செப்ட்டு. என்னுடைய ஃப்ரெண்டு அவங்க ஒரு சேட்டூஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு, உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க ஒரு சீக்ரெட் டிப்ஸும் சொல்லியிருக்காங்க, அதுவும் வந்து உங்களுக்காக. திரும்பவும் நகை வந்து அடகு கடைக்கு போகாமல் இருக்க நான் பின்பற்றும் டிப்பு உங்களுக்கு சொல்கிறேன். நான் 5 எளிய வழிகள் என்னென்னா, நான் பின்பற்றியது தான் உங்களுக்கும். நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் என்னென்னலாம் டிப்ஸை யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத மட்டும் உங்களுக்கும் நான் எப்பவுமே சொல்லினே வரேன். ஃபஸ்ட்டு நம்மளுடைய இந்த டிப்பில் வந்து பார்க்க போகிறது என்னென்னா, உங்கள் வருமானத்தில் சேமிப்பு அப்படின்னு சொல்லி பண்ணினே இருப்பீங்க. ஏன்னா நகை அடகு கடையில் இருக்குது அப்படின்னு சொல்ல நம்ம சேமிப்பு பண்ணுறதுல எந்த லாபமும் இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு அந்த சேமிப்பை ஸ்டாப் பண்ணுங்கள். நகைக்கு வந்து ஃபஸ்ட்டு வட்டி வந்து மாதம் மாதம் செலுத்துவது ரொம்பவே முக்கியம். ஏன்னா நம்ம இந்த மாதம் வந்து நகைக்கு நம்ம அடகு கடையில் வட்டி செலுத்திட்டோம் அப்படின்னா அந்த நகை அன்னைக்கு வச்ச மாதிரி ஆயிடும். ஆனால் அது கூடவே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அசலும் ப்ளஸ் வட்டியும் செலுத்தணும். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேங்க. ஏன்னா 1,00,000 ரூபாய் வந்து நம்ம டோட்டல் அமௌண்ட்டாக நம்ம நகைக்காக வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம எப்படி மீட்கணும் அப்படின்னு ஒரு நான் இது பண்ணியிருந்தேன். ஒரு 5,000 ரூபாய் சேவிங்காக எப்பவுமே எடுத்து வைக்கிறது உண்டு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இது சீட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணியிருந்தார். ஏன்னா சீட்டு கட்டி நம்ம நகையை வந்து நம்ம சீக்கிரம் மீட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, அது இருக்கட்டும், நம்ம சீட்டு இப்போ ஆரம்பிக்க வேணாம். நம்ம சீட்டு கட்டின்னு வந்து ஒரு 3-4 சீட்டு கட்டின பிறகு அதை எடுத்து அப்படியே நகை ஃபுல்லாக மீட்டுடுவோம். அது பாட்டுக்கு நம்ம வட்டி இல்லாமல் காசு மாதம் மாதம் 5,000 வந்து நம்ம கட்டினா மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஐடியா சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு 3 மாதம் பொறுத்து நம்ம தள்ளு போக எடுப்போம் இல்லைங்களா, அதில் நம்மளுக்கு லாபம் இருக்காது. சரி இருங்க, நீங்கள் வந்து அந்த சீட்டு வேணான்னு சொல்லி என்ன பண்ணேன்னா 5,000 சேவிங்க்காக எடுத்துன்னு போனேன். அதை எடுத்துன்னு போயிட்டு வட்டி ப்ளஸ் அசல் நகைக்காக கட்டினேன். அப்போ எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அசலும் குறைந்தது, வட்டியும் குறைந்தது. அதே மாதிரி மாதம் மாதம் இப்படி பண்ணினே வந்ததுனால எனக்கு சீக்கிரமாக வந்து என்னுடைய டோட்டல் அமௌண்ட்டை முடிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் இப்போ வந்து என்னுடைய டார்கெட் வந்து எப்படியாச்சும் அந்த நகையை மீட்டுடணும் அப்படின்னு சொல்லி டார்கெட்டு. அதுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா, எங்கள் குழந்தைக்கு பர்த்டே வருது, அதுக்கப்புறம் வந்து வீட்டிற்கு ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படியெல்லாம் வந்து யோசனை பண்ணியிருந்தோம். ஆனால் ஃபஸ்ட்டு என்னுடைய டார்கெட் வந்து என்னுடைய நகையை மீட்கணும்னு இருந்தது. அதனால் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் தள்ளி போட்டுட்டோம். எதுவுமே வந்து இந்த வருஷம் பண்ணக்கூடாது, ஃபஸ்ட்டு நம்மளுடைய வீட்டுக்கு அந்த நகை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வட்டியும் அசலும் குறைக்க குறைக்க நாங்கள் அப்படியே முயற்சி செஞ்சுனே வந்தோம். ஏன்னா ஏதாவது ஒரு பணம் வந்தது, அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட்டு வேலையில் வந்து இந்த போனஸாக வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்தால் கூட நான் அந்த காசை வேறு செலவுக்காக எடுத்ததில்லை. அதை எடுத்து அப்படியே எடுத்துன்னு போயிட்டு வட்டி ப்ளஸ் அசலையும் வந்து நான் கட்டினேன். இந்த மாதிரி கட்ட சொல்ல எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு வருஷத்திலே என்னுடைய நகையை வந்து மீட்க முடிந்தது. எப்பெல்லாம் என்னுடைய கைக்கு பணம் வருதோ அப்போ வந்து கட்ட நான் முயற்சி பண்ணேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, குளிகை நேரம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அந்த குளிகை நேரம் அந்த டைமில் வந்து உங்களால் அசலை செலுத்த முடியல அப்படின்னா கூட கேலண்டரில் பாருங்கள். இதை பற்றி நான் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். கேலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குளிகை நேரம் அந்த டைமில் வச்சு உங்களால் அசலு கட்ட முடியலனாலும் வட்டியாச்சும் எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் கட்டணும். அப்படி கட்டினீங்க அப்படின்னா அந்த குளிகை நேரத்தில் நம்ம எந்த விஷயத்தை பண்ணுறோமோ அதை அடிக்கடிக்கு நம்ம செய்ய வேண்டியதாக வரும். அப்போ வந்து நம்ம சீக்கிரம் வந்து அந்த பணத்தை நம்ம கட்டி முடித்து நகையை திருப்ப என்னால் முடிஞ்சது. இந்த டிப்பு ரொம்பவே முக்கியமாக செய்யுங்க. யாரெல்லாம் வந்து ஒரு எனக்கு கடன் நிறைய இருக்குது அப்படின்றவங்க, அடகு வச்சுருக்கேன் அப்படின்றவங்க, அந்த குளிகை நேரம் டைமில் போய் எடுத்துன்னு போயிட்டு கொடுங்க. காசு கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு எப்படியாவது அந்த சூழல் வரும், அது கொடுக்கணும், காசு கொடுக்கணும்னு பணம் வரும், அதை எடுத்துன்னு போய் கொடுத்துடுவீங்க. அது கடனும் வந்து சீக்கிரம் முடியும். இந்த டிப் வந்து நான் ஒரு 4-5 பேருக்கு என் கூட இருக்கிறவங்களுக்கு சொல்லியிருக்கேன், செஞ்சுருக்காங்க, செஞ்சுட்டு வந்து சொல்லியிருக்காங்க முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய வீடியோலையும் சொல்லியிருக்கேன், இது 100% உண்மை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபரும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இதை ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து சீட்டு போட்டு அதை எடுத்துட்டு நகை மீட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மாதம் மாதம் சீட்டு கட்டி கொண்டு வரலாம். இது வந்து ஏன் இது சொல்கிறேன்னா, இப்போ வந்து உங்களுக்கு அதிகமான வந்து வட்டி வருது நகைக்கு வந்து அப்படின்னு சொல்லி இந்த கூட்டுறவு பேங்க் அப்படி இருக்கும், அங்கெல்லாம் வந்து கம்மியான வட்டி நகை அடகு வச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த வெளியே கடைங்கள்லாம் வைப்பாங்க, அங்கெல்லாம் வந்து வட்டி அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, ஏதாவது ஒரு சீட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஒரு 3 மாதம் கட்டினுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சீட்டை எடுத்து அது நம்ம உங்களுடைய நகையை மீட்டுக்கலாம். நகையை மீட்டுட்டிங்க அப்படின்னா வட்டி அப்படின்றது கம்மியாகும், அசலம் வந்து குறைவான தொகை இருக்கும். அப்போ சீக்கிரம் உங்களால் மீட்டெடுக்க முடியும். இப்போ 3 சீட்டு அப்படி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த தள்ளு போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க, அதிகமான தள்ளு போகும். இது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, வட்டி அதிகமாக இருந்தது அப்படின்னா தள்ளு போய் எடுத்து நீங்கள் கட்டினாலும் பரவாயில்லை. வட்டி குறைவாக இருந்தது அப்படின்னா சீட்டு ஸ்டார்ட் பண்ணாமல் நீங்கள் நான் முன்ன சொன்ன மாதிரி நகையை மீட்டுக்கலாம். இப்போ வந்து நகை வந்து நம்ம திருப்பிட்டோம், திரும்ப அடகு கடைக்கு போகாமல் இருக்க ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொன்னேன். என்னுடைய சேட்டு பொண்ணு ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து திருமணமாகி கொஞ்சம் நிறைய நாள் ஆகுது. அவங்க வந்து அவங்க வீட்டில் என்ன ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு அப்படி எனக்கும் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நகையை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம மீட்டுன்னு வந்துட்டோம். அதை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு பிடி கல்லுப்பு, கொஞ்சமாக சிறிது மஞ்சள் அப்படின்னு தண்ணியில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா அதை வந்து தண்ணியில், வெறும் தண்ணியில் கழுவிடுங்க.
அதை வந்து கழுவுன பிறகு என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு காஞ்சி துணியில் தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுலில் கல்லுப்பு நிறச்சிட்டு அந்த நகையை வந்து அப்படியே வந்து அந்த கல்லுப்பு மேலே வச்சிடுங்க பூஜை அறையில். அது வந்து கொஞ்சம் இருக்கட்டும், அப்படியே வந்து ஒரு 2 மணி நேரம் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். கவனமாக அதை எடுத்து திரும்ப எடுத்து வைக்கணும். அப்படியே வச்சுட்டு சொன்னாங்கன்னு வைக்காதீங்க. கொஞ்ச நேரம் வச்சு எடுத்துட்டு அதை வந்து திரும்ப வந்து ஒரு தண்ணியில் கழுவிடுங்க. கல்லுப்புல வச்ச நகையை கழுவிட்டு உங்கள் வீட்டில் சாமி சிலை இருக்கும், இல்லாச்சும் ஃபோட்டோ இருக்கும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் என்ன ஃபோட்டோ இருக்கோ அங்கே வந்து சாமி கிட்ட வச்சுட்டு அதில் போட்டுட்டு திரும்ப எடுத்து நீங்கள் பெட்டியில் வச்சிங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து அந்த நகை வந்து உங்களுக்கு திரும்ப அடகு கடைக்கு போகாது. போகாதுன்னா அந்த மாதிரி சுழல் வராது. இப்போ திடீர்னு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நகை வைக்கிறது உண்டு, அந்த மாதிரி நிலமை வராது. அதுக்கப்புறமா வந்து ஏதாவது பெரிய பிரச்சனை அப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த சூழல் வந்து வராது. ஏன்னா அந்த நகையை வந்து நம்ம அதில் இருக்கிற ஒன்று அந்த இதுவெல்லாம் நெகட்டிவ் வைப்புன்னு இருக்கும். நம்ம நகை கடை அடகு கடைக்கு போனது, இல்லை அந்த நகைக்கு வந்து திருஷ்டி ஆயிருக்குமோ, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று எனது நம்பிக்கை, இது வந்து எனது நம்பிக்கை, இப்படி வந்து பண்ணுங்க அப்படி சரியாகும்னு என்னுடைய ஃப்ரெண்டு சொல்லியிருந்து அதை நானும் பண்ணியிருக்கேன். அது வந்து 100% எனக்கு வந்து அது கை கூடி வந்துச்சு, கரெக்டாக அது நடந்துச்சு. திரும்ப வந்து நகை வந்து அடகு கடைக்கு போகல. அதனால தான் நான் என்ன செய்கிறேனோ அதை உங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன். இது ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் நம்மளுக்கு ஒரு ரூபாய் எதுவும் நம்ம செலவாக ஒன்றும் போகிறதில்ல. வீட்லேயே வந்து இது நம்ம செய்ய போகிறோம். இந்த அக்ஷய திருதிக்கு வந்து நான் எப்படி வந்து நகை வாங்குறேன் அப்படின்ற வீடியோவும் நான் இந்த முறை போடுறேன். ஏன்னா பணமே சேமிக்க முடியல, அக்ஷய திருதி அப்போ 1 கிராமாச்சும் வாங்கணும்னு சொல்லியிருக்கேன். அது வாங்க முடியலன்றவங்க சீக்கிரமாக எப்படி அது வருஷம் வருஷம் ஒரு சின்ன நகை வாங்க முடியும் அப்படின்றது நான் எப்படி சேமிக்கிறேன்றதும் அந்த டிப்ஸும் நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன்.